Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Paytmல வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது Paytm account வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே 1000 ருபீஸ்லேருந்து 10,000 ருபீஸ் வரைக்கும் cashback offer வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆஃபரை நம்ம எப்படி வந்து கிளைம் பண்ணுறது அதை பற்றி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஸோ ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க, அதையே நம்ம வேஸ்ட் பண்ண கண்டிப்பாக 1000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபரில் வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க Paytm தரப்புலேருந்து. இது எதுக்காக கொடுத்துருக்காங்க, எல்லாருக்குமே இது வந்து கிடைக்குமா இல்லை குறிப்பிட்ட நம்பருக்கு மட்டும்தான் கிடைக்குமான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு அமௌண்ட் கிடச்சிருக்கு, அதனால் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணால் தான் உங்களுக்கு எப்படி அந்த அமௌண்ட் வந்து நம்ம கிளைம் பண்ணுறதுங்கிற மாதிரி உங்களுக்கு புரிய வரும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குன்னு சொல்லிட்டு Telegram குரூப் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான புக்ஸ் எல்லாமே அதில் வந்து மெட்டீரியல்ஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய டேரக்ட் ஜாப் அண்ட் ப்ரைவேட் கம்பெனியோட ஜாப், ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லா ஜாப்ஸுமே அந்த குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் உங்களுக்கு எனக்கு தேவை, இதெல்லாம் எனக்கு நீடர் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மோர் அப்டேட்ஸ் எல்லாமே அதில் வந்து இருக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உங்களுடைய Paytm ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு டேரெக்டாக ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு உங்களுடைய Paytm ஆப்பை வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ண முடியும். Paytm ஆப்பை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வாங்க. அப்படியே கீழே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது Paytm Holi பெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து உள்ளே போகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் தான் நம்ம வந்து 1000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பு வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் அந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கம்பல்சரியாக வந்து யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் Paytm வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டு பார்க்க வைங்க. ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா welcome to Paytm ஹோலின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நெக்ஸ்ட்டுங்கிற வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டுன்னு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது இதில் நம்ம வந்து எப்படிலாம் நம்ம வந்து வின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பாருங்கள், collect R cards win up to 10,000, 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து இதில் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். எந்த ஒரு வேலையுமே பண்ணாமல் 10,000 ரூபாய் கொடுப்பாங்களா? உண்மையாகவே இது வந்து கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரியாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு சில கார்ட்ஸில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதில் வந்து கண்டிப்பாக ரூல்ஸ் வந்து நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ரூல்ஸ் இல்லாமல் வந்து போயிட்டீங்க அப்படின்னா தப்பாக வந்து பண்ணிடக்கூடாது. இப்போ இதில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படி என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த இடத்துல கலர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் நாளையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே நவுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
இதில் ப்ளே நவுங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் அண்டு பே பில்ஸ், அதாவது எப்பயுமே ரெகுலராக நம்ம வீட்டில் கரண்ட் பில்லை 2 மந்த்துக்கு ஒரு தடவை பே பண்ண தான் செய்கிறோம். ஒரு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ண தான் செய்கிறோம். எல்லார் வீட்லேயுமே இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 மொபைல்ஸ் வந்து வச்சுருக்கீங்க. எல்லாருமே நெட் பேக் போடணும். நீங்கள் வெளியில் கடையில் போடக்கூடிய அமௌண்ட்டை இந்த இடத்துல வந்து Paytm மூலியமாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காயின்ஸ்லாம் வந்து, அதாவது அந்த ஆஃபர்ஸில் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேஸ் சிலிண்டர் வந்து புக் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2-3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது கேஸ் சிலிண்டர் வந்து புக் பண்ணிடுவோம். அதை வந்து நேரடியாக நீங்கள் கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டை Paytm மூலியமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி அமௌண்ட் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹோலி கிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இது நாளையுமே நம்ம வந்து கலெக்ட் பண்ணணும். இது வந்து ஒரு கேம் மாதிரி தான். நம்ம கேம் வந்து ப்ளே பண்ண ப்ளே பண்ண வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல your ticket இருக்கும். நீங்கள் டிக்கெட்டை கலெக்ட் பண்ண டிக்கெட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ ஆகும். கீழே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஒரு 1000 ருபீஸ் கிடச்சிருந்தது எனக்கு. என்னோட இலக்கு என்னன்னு தெரியல, 1000 ருபீஸ் தான் கிடச்சிச்சு. மேபி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 10,000 ருபீஸ் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. 10,000னா 10,000 மட்டும் கிடைச்சிடாது. 1000 ரூபாய் கிடைக்கலாம், 2000 ரூபாய் கிடைக்கலாம், 5000 ரூபாய் கிடைக்கலாம், 8000 ரூபாய் கிடைக்கலாம். இது வந்து உங்களுடைய லக்கை பொறுத்து தான் இருக்குது. அதனால் கரெக்டாக எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணுங்கள். எப்படி கலெக்ட் பண்ணுறது, ஒரு சில சிம்பிள் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Telegram குரூப்பில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், Telegram குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. Payment Proof எல்லாமே உங்களுக்கு அந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷோ ஆகும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வீடியோவாகவே வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ரூஃப் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். மேலே வாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், Paytm பேலன்ஸ்னு சொல்லிட்டு. அந்த 1000 ருபீஸ் வந்து டேரெக்டாக நான் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து நான் வந்து விட்ட்ரால் பண்ணி எடுத்துக்கிட்டேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்துருக்காங்க, அதாவது மோர் டீட்டெயில்ஸ் வந்து கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். கரெக்டாக மார்ச் 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அமௌண்ட் வந்து கிடச்சிருந்தது 1000 ருபீஸு. சரி, இதை வந்து நம்ம வந்து கொடுக்கலாமே, நம்ம ரிலேட்டிவ் சாரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸோ இதே போல் நீங்களுமே கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். இதுக்கான எண்டு டேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 31 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு தான் Paytm தரப்புல வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்ல முடியும். ஏன்னா எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் கிடச்சிருக்குன்னா கண்டிப்பாக இது வந்து பெருமை தான் படணும். ஸோ இந்த அமௌண்ட்டை நீங்கள் டேரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்து நீங்கள் கேஷாகவே வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு தான் இது. எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் Paytm இல்லை, என்கிட்ட Paytm ஆப்பே கிடையாது, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து உங்கள் வீடியோ பார்க்குறேன் அப்படின்னா Paytm app வந்து டவுன்லோட் பண்ணுற லிங்க்கும் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் அங்கே கிளிக் பண்ணி டேரெக்டாக உங்களுடைய Paytm ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணலாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் ஜாப்பை பற்றி ஒரு வெப்சைட்டை பற்றி ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் இன்கம் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்காக ரொம்ப கூடி சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வரப்போகுது. கண்டிப்பாக மேபி இன்றைக்கி ஈவினிங் அப்படின்னா நாளைக்கு மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்சைட்டை பற்றி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.